ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து சதுமுகை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டனின் அடிப்படையில் பதிவிடப்படுகின்றது இந்த ஃப்ளக் சேனலில் பேருந்து நிலையத்தில் இருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகிறது சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து சதுமுகை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் காலை ஐந்து பதினைந்துக்கு ஆறு ஐம்பது ஏழு நாற்பது எட்டு இருபத்தி ஐந்து எட்டு நாற்பது நாற்பது பதினொன்று இருபது மதியம் பனிரண்டு இருபத்தி ஐந்து மூணு ஐம்பது மாலை நான்கு மணி ஐந்து இருபத்தி ஐந்து ஐந்து நாற்பது இரவு ஏழு பத்து எட்டு பத்து ஒன்பது நாற்பத்தி ஐந்து ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன இந்த போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது